எங்கள் புது வீடு இன்னைக்கு கட்டி குடியேறி இருக்கிறோம். தலைவாசல் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோரு இங்கதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வேற ஒன்றும் கிடையாது. ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்துருக்கீங்களா? எத்தனை கோடி ரூபா செலவழிச்சு வீடு கட்டினாலே பெயிண்ட் வாலி தான் உங்கள் வீட்டு பாத்ரூம் வாலிண்டு. அதே மாதிரி எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கு, அதையும் சரி பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் புது வீடு இன்னைக்கு கட்டி குடியேறி இருக்கிறோம். என் பிரதரோட வீடு தான். இந்த வீட்டுடைய காங்கிரீட் வந்து நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். காங்கிரீட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடு ஃபினிஷ் ஆகிருக்குது, அதை நான் காட்டுறேன் வாங்க. ஆ இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ். பார்த்துக்கின்னு இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போவோம் வாங்க. இந்த படிலாம் கிரானைட் கல்லில் போட்டிருக்காங்க. கீழே டைல்ஸ், சைடில் டைல்ஸு, மேலே கிரானைட் கல். அப்படியே வாங்க. இது வந்து தலைவாசல். தலைவாசல் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோரு. இது வந்து மரம் மாதிரி தான் இருக்கு, ஆனால் ஸ்டீல் டோரு. இதுவும் ஸ்டீலு, இதுவும் ஸ்டீலு, எல்லாம் ஸ்டீல் தான். மரத்துக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பெரிய அளவில் இல்லை. இது இப்போ காஸ்ட் வைஸு. ஆனால் சேஃப்டி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு சேஃப்டி மெஷர்மெண்ட்டுக்காக வச்சுருக்காங்க. உள்ளே இருந்து பார்த்தா வெளியில் யார் இருக்காங்கிறது தெரியும், அதுக்காக இது வச்சுருக்காங்க. வாங்க வீட்டுக்கு. ஹாய். ஆ இதான் ஹாலு, இதான் மெயின் ஹாலு. டைலை பாருங்க, டைல் ஃபுல்லாக டைல்ஸ், ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்கு. இதான் கபோர்டு. ஃபுல்லாக பெரிய ஹாலு. நல்லா நாளைக்கு சோஃபா போடணும். இன்னைக்கு தான் குடியேறி இருக்கிறோம், அதனால நாளைக்கு நம்ம எல்லாம் செட் பண்ணணும். ஹால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலு. இந்த கபோர்டு, கபோர்டில் டிவி கூட மாட்டியாச்சு. டைல்ஸ் பாருங்க, நல்லா நீட்டாக கண்ணாடி மாதிரி இருக்கு. ஆமாம், இதுதான் ஹாலு. அதுக்கப்புறம் நம்ம கிச்சனுக்குள்ள போவோம். இதுதான் கிச்சனு. கிச்சனு இதுதான். டைலை பாருங்க, நல்லா சொர சொரப்பான டைலு. இந்த இது நம்ம இது வந்து கிரானைட் கல்ல போட்டிருக்குது. அதே மாதிரி சிங்க் வாஷ் பேசன். அதே மாதிரி இன்னைக்கு எதுவும் எப்படி எப்படியே கிடக்குன்னு நினைக்காது. இன்னைக்கு தான் வீடு குடியேறினது, அதனால அப்படி அப்படியே கிடக்கு. நேற்றுலாம் வீடியோ எடுக்க முடியல, அதனால சுத்தி பாருங்க. இதுதான் நம்மளோட கிச்சனு. ஹால் பக்கத்துல உள்ள ரூம். இது ஸ்டீல் தான், உள்ளக்கும் ஸ்டீலு வெளியும் ஸ்டீலு. உள்ள போலாம் வாங்க. இதுதான் பெரிய ரூம். வா, இந்த கிஃப்ட்லாம் இன்னைக்கு அடுக்கி வச்சிருக்கு. இன்னைக்கு பொருள் வந்தனால அப்படியே கிஃப்ட்லாம் அடுக்கி வச்சிருக்கு. ஆமா, பெரிய பெட்டு, பெட்டு போட்டு இன்னொரு பெட்டு போடுற அளவுக்கு இடம் கிடக்கு. அந்த அளவுக்கு பெரிய ஒரு ரூம். ரூமுக்கு ஹாலு எல்லாத்துக்குமே சேர்த்து எல்லாம் ஒரே டைல்ஸ் தான். அப்பதான் ஈவனா இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்லாப் இருக்கு பாருங்க, இவ்வளோ பெரிய ஸ்லாப். அங்கே பாத்ரூம் போக எக்ஸ்ட்ரா ஸ்லாப் நம்ம இழுத்துருக்கு. ஆமா, இங்க ஆறு டோர் போட்ட ஜன்னல் போட்டிருக்கு. பெரிய அளவில் இங்கே சைடில் பின்னாடி காற்று வருங்கிறதுக்காக இங்கே இது போட்டிருக்குது. பெரிய ரூம் இந்த வீட்லயே இதுதான் பெரிய ரூம். நல்லா இது பண்ணியிருக்கு. ஸ்டீல் டோர் தான், வேற அளவில் திரும்ப சொல்லக்கூடிய.
அப்படியே அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்தா அப்படியே கொஞ்சம் பேக்கில் வந்தா இன்னொரு ரூம் வந்துடுது, இன்னொரு ரூம் வந்துடுது. அதுவும் கூட ஸ்டீல் டோர் தான், ஆனால் மர டோர் மாதிரி இருக்கும். உள்ள வாங்க. இது வந்து சின்ன ரூமு, சின்ன ரூம். இதுக்கும் டைல் அதே டைல் தான். ரெண்டு கபோர்டு, பீரோ கூட வைக்க தேவையில்லாத அளவுல தான் நம்ம கபோர்டு வச்சிருக்கு. ஏன்னா பீரோ வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இடத்த அடைக்குங்கிறதுக்காக கபோர்டு வச்சிருக்கு. அதே மாதிரி வந்து ரெண்டு ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கிடையாது, எல்லாமே வெளியில தான் வச்சிருக்கு. ஏன்னா எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இன்னைக்கு தான் எல்லாம் வந்திருக்கு. அதனால செட் பண்ணி டக்கு டக்குன்னு உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே வாங்க போவோம். இந்த ரூம்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்தோம்னா ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து இந்த இருக்கு. இது காமன் தான், ரெண்டு ரூம் ஹால் எல்லாத்தையும் சேர்த்து இது காமன் தான். எல்லாரும் வந்து வெளியில வந்து போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து பின் சைடு டோரு. இது சேஃப்டி பர்பஸ்க்காக இந்த பா வெளியிலேருந்து இங்கேருந்து பார்த்தா வெளியில யார் நிற்கிறாங்கிறது தெரியும். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கண்ணாடி ஹோலு. இதை ஓப்பன் பண்ணா இது இது ஸ்டீல் டோர் தான். இது வெளியே அவுட்ரு. டைல் பாருங்க, எல்லாம் ஒரே டைல் தான். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா உள்ளக்க இந்த பூசி இருக்கோம்ல, அந்த பெயிண்ட் அடிச்சிருக்கோம்ல, இந்த பெயிண்ட் என்னன்னா ஜிப்சம்னு சொல்லுவாங்க. கலவை பூசி அதுக்கு மேலே பெயிண்ட் அடிக்கல, அந்த செங்கலை வச்சு கட்டி அதுக்கு மேலே ஒயிட் கலர்ல ஜிப்சம் போட்டு அதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் அடிச்சிருக்கு. உள்ளக்க பூசவே இல்லை, அவுட்ரு மட்டும் தான் பூசி இருக்கு சிமெண்ட்டை வச்சு. உள்ள வந்து ஜிப்சம் தான் பூசி இருக்கு. ஏன்னா காஸ்ட் வைஸ் வந்து ஜிப்சம் வந்து கம்மி. அதே மாதிரி வந்து சீக்கிரத்தில் வேலை முடியும். இப்போ பூசி முடிக்கிறதுக்குலாம் உள்ளக்க ரொம்ப நாள் ஆகும் போல, ஒரு பத்து நாள் கிட்ட ஆகும். ஆனால் வந்து ரெண்டு மூணு நாள்லேயே இது முடிச்சு கொடுத்துட்றாங்க. அதனால இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கு. அப்படியே பாத்ரூம் பாருங்க, ரெஸ்ட் ரூம் சும்மா அப்படியே காமிக்கிறோம். அப்படியே இதுதான், இங்கேதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்துருக்கீங்களா? எத்தனை கோடி ரூபா செலவழிச்சு வீடு கட்டினாலே பெயிண்ட் வாலி தான் உங்க வீட்டு பாத்ரூம் வாலின்னு. அதே மாதிரி எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கு, அதையும் சரி பண்ணணும். எங்கள் வீட்டை ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், வீடியோ பார்த்து சொல்லுங்கள். இன்னொன்று, இந்த ஸ்டீல் டோர் போட்டது பாருங்களேன், இந்த கலவையில் இந்த பூச்சி கலவையிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு வெளியே வந்திருக்கு. இது கொஞ்சம் நல்லா இருக்கு, லுக்காக இருக்கு. இந்த இந்த இதுலேயும் சரி எல்லா இதுலையுமே கொஞ்சம் லுக்காக இருக்கு. இந்த வீட்டில் எல்லாமே ஒரு புதுசாக இது பண்ணது, அப்டேட் பண்ண மாதிரி. என்னன்னு பாருங்களேன், டோர் வந்து ஸ்டீல் டோரு, அப்புறம் பூசினது வந்து சிமெண்ட் வச்சு பூசல, ஜிப்சம் வச்சு ரெடி பண்ணியிருக்கு. அந்த மாதிரி நம்ம என்னென்ன புதுசாக இருக்கோ அதெல்லாம் நம்ம வீட்டில் பண்ணியிருக்கிறோம். டைல் வந்து நம்ம ராம்நாட்டில் தான் எடுத்தது, மொத்தமாக எடுத்தனால கம்மி பண்ணாங்க. அது எந்த கடைங்கிறது நம்ம ப்ரொமோஷன் தான், அதனால சொல்லலை. வேற ஒன்றும் கிடையாது. எதனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ எப்படி இருக்கு, வீடியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போங்க. Thank you.